ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தொகுதி 2 கணக்கு. பின்ன பெருக்கல். சுனிதா தன்னுடைய 3 நண்பர்களுக்கு தனித்தனியே 1/4 கிலோகிராம் இனிப்புகள் வழங்க விரும்பினார். 1/4 கிலோனா என்ன அர்த்தம்? 250 கிராம். அரை கிலோன்னா 500 கிராம். முக்கால் கிலோன்னா 750 கிராம். ஒரு கிலோன்னா 1000 கிராம். இப்போ இவங்க என்ன வாங்குறாங்க? 1/4 கிலோ கிராம். யாருக்கு? 3 நண்பர்களுக்கு. அப்ப பாருங்க, 3 1/4 கிலோ இனிப்பு பொட்டலங்களின் எடை எவ்வளோ? 250, 250, 250. இப்ப இந்த 3 பொட்டலங்களினுடைய மொத்த எடை என்னன்னு பார்க்கணும். அப்போ 250, 250, 250 மூன்றத்தையும் கூட்டினா எவ்வளோ வரும்? 750 கிராம். 750னா என்ன சொன்னேன்? முக்கால் கிலோ. அதாவது 4இல் 1 கூட்டல் 4இல் 1 கூட்டல் 4இல் 1 எவ்வளோ? 4இல் 3. இதே கணக்கை பின்ன கூட்டல் பின்ன பெருக்கல் ரெண்டு முறையில் நாம இதை விடை கண்டுபிடிக்க போறோம். சுனிதா தன்னுடைய 3 நண்பர்களுக்கு தனித்தனியா வாங்கின இனிப்புகள் வந்து எவ்வளோ? 4இல் 1, 4இல் 1, 4இல் 1 கிலோகிராம். இதை கூட்டல் முறையில் எப்படி போடலாம்? இந்த பின்னத்தை கூட்டினா பகுதியில் என்ன வரும்? 4, தொகுதியில் 1 கூட்டல் 1 கூட்டல் 1. அப்போ விடை வந்து 4இல் 3 கிலோகிராம். இப்படி சொல்லலாம். இல்லைன்னா 4இல் 1 போல 3 மடங்கு இருப்பதால அப்ப இது எப்படி சொல்லலாம்? 3 நண்பர்களுக்கு தேவையான இனிப்பின் மொத்த அளவு 4இல் 1 பெருக்கல் 3. அப்ப பெருக்குனா தொகுதியை தொகுதியை பெருக்கணும். 1 3 பெருக்குனா 3, கீழே 4. அப்ப விடை 4இல் 3. இரண்டு விதமா நாம விடை கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு கூடுதல் முறையில போட்டிருக்கிறோம், அதையே ஒரு பெருக்கல் முறையில போட்டிருக்கிறோம். ஸோ அதிகமாக எண்ணிக்கையில் இருந்ததுனாக்கா கண்டிப்பா நம்ம பெருக்கல் முறையை தான் நம்ம பயன்படுத்தினதுக்கு விடை கண்டுபிடிக்கலாம். ஒரு செயல்பாடு மூலம் சாதாரண பெருக்கலை நாம பார்க்க போறோம். பெருக்கல் கணக்கு 4 பெருக்கல் 3. இந்த பெருக்கலை ஒரு செயல்பாடு மூலம் எப்படி நம்ம விடை கண்டுபிடிக்கலான்றதை பார்ப்போம். இதை பயன்படுத்தி ஒரு பின்ன பெருக்கலினுடைய செயல்பாட்டை நம்ம செஞ்சு அது மூலியமா அதே முறையில் நம்ம விடை கண்டுபிடிக்க போறோம். சரி, முதல்ல 4க்கு 4 குச்சி எடுத்துங்க.
4 குச்சி நெடுக்க வாட்டில் வச்சிடுங்க. அதுக்கடுத்து 3 குச்சி எடுத்து குறுக்கு வாட்டில் வைங்க. 3 குச்சி எடுத்து குறுக்கு வாட்டில் வச்சிருச்சு. இப்போ 4 குச்சியும் 3 குச்சியும் ஒன்றோடு ஒன்று சந்திக்கிற இடத்தை எண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. இதுதான் இந்த பெருக்கலினுடைய விடை. 4 பெருக்கல் 3 சமக்குறி 12. இந்த முறையை பயன்படுத்தி ஒரு பின்ன பெருக்கலினுடைய விடையை நம்ம கண்டுபிடிக்க போறோம். பின்ன பெருக்கலை ஒரு செயல்பாடு மூலம் நம்ம போட போறோம். 10ல் 3 பெருக்கல் 10ல் 4, இதை பெருக்கணும். இப்போ முதல்ல இந்த 100 கட்டங்கள் கொண்ட ஒரு வரைபடத்தால் இதுல முதல்ல குறிக்க போறது 10ல் 3. 10ல் 3னா என்ன பண்ணணும்? மொத்தம் 10 கட்டம், அதுல 3 நாம நிரப்பணும். 3 வரி நிரப்பியாச்சா? இப்ப இது என்ன குறிக்குது? 10ல் 3. இப்ப இது கூட எதை பெருக்கணும்? 10ல் 4. 10ல் 3 கூட இப்ப 10ல் 4. அப்ப 10ல 4 மேலிருந்து கீழே 2, 10ல் 2, 10ல் 3, 10ல் 4. குறிச்சிட்டோமா இப்போ? சரி, இப்போ 10ல் 3 கீழே குறிச்சிருக்கிறோம், 10ல் 4 மேலிருந்து கீழே வந்திருக்கு. இப்போ இதனுடைய பெருக்கல் எதை குறிக்குது அப்படின்னா 10ல் 3 பெருக்கல் 10ல் 4. பெருக்கல்னா என்ன சொன்ன நானு? தொகுதியும் தொகுதியும் பெருக்கிக்கணும், பகுதியும் பகுதியும் பெருக்கிக்கணும். அப்போ பெருக்குனா என்ன வருதுன்றத நாம இந்த வரைபடத்துல பாருங்க. இரண்டு பக்கமும் நாம போட்ட வண்ணம் தீட்டணும் இல்லையா, அது இரண்டும் வெட்டி கொள்கின்ற இடங்களை தான் நம்ம குறிக்கும். எத்தனை பகுதி குறிக்குதுன்றத எண்ணிக்கிட்டே வரோம். மொத்தம் 12 பகுதிகள், ஒன்றோடு ஒன்று இணைந்த பகுதிகள் வந்து 12. அதுதான். அப்போ மொத்த கட்டம் எத்தனை? மொத்தம் 100.
அப்போ விடை 3 பெருக்கல் 4 12, 10 பெருக்கல் 10 100. அப்போ விடை 12/100, அதாவது 100இல் 12. இதுதான் இதனுடைய செயல்பாடு. இப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? தொகுதியும் தொகுதியும் பெருக்கிக்கலாம், பகுதியும் பகுதியும் பெருக்கிக்கலாம். இதை மனசுல வச்சுக்கணும். பின்ன பெருக்கல் அப்படின்னாலே தொகுதி தொகுதியும் பெருக்கணும், பகுதியும் பகுதியும் பெருக்கணும். 2இல் 1 பெருக்கல் 3இல் 1, இது 3இல் 1. இப்போ 2இல் 1உடன் 3இல் 1இன் மடங்கு. மடங்குன்னா என்ன அர்த்தம்? பெருக்கல். பெருக்கலாமா? 2இன் 1உடன் 3இல் 1ஐ பெருக்க போறோம். 2இல் 1உடன் 3இல் ஒரு பங்கை பெருக்கிறோம். பெருக்கும்போது பாருங்க, அந்த 2இல் 1 மட்டும்தான் எடுத்துக்கிறோம். அது கூட அந்த 3இல் 1 போய் சேருது பாருங்க. எப்படி சேருது பாரு. அந்த 2இல் 1 மட்டும், அதான் 3இல் 1இன் மடங்கு. எவ்வளவு வருது? 6இல் 1. இது எப்படி வருது? தொகுதியும் தொகுதியும் பெருக்கிறாங்க, பகுதியும் பகுதியும் பெருக்கிறாங்க. ஸோ இதுதான் முறை. இப்போ இதே கணக்கை மாற்றி போடலாம். இப்போ நாம் என்ன பண்ண போறோம்னா, 3இல் 1உடன் 2இன் 1ஐ பெருக்க போறோம். 3இல் 1உடன் 2இல் 1ஐ பெருக்க போறோம். பெருக்கலாமா? 3இல் 1 அப்படியே இருக்கு. இப்ப 2இல் 1 அது கூட போய் சேரப்போகுது. பெருக்க போறோம். பெருக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? 3இல் 1 2இல் ஒரு பங்கு. அப்ப சேர்ந்தோம்னா என்ன ஆகுது பாரு, 2இல் ஒரு பங்கா பிரிக்கணும். 2இல் 1 பிரிச்சிட்டோமா? அப்போ அதே 6இல் 1. இங்க பாரு, 6இல் 1 வருதா? இதுதான் கணக்கு. புரியுதா? சரி, இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? பகுதியும் பகுதியும் பெருக்கிக்கலாம், தொகுதியும் தொகுதியும் பெருக்கிக்கலாம். இதுதான் பின்ன பெருக்கல்.
பின்ன பெருக்கலுக்கான ஒரு செயல்பாடு பாருங்க. 7இல் 7 பெருக்கல் 9இல் 6. அப்போ இது ரெண்டையும் பெருக்குனா என்ன வரும்? என்ன வரும்? 63இல் 42. இப்ப இதை வந்து எளிய பின்னமா நாம மாத்திக்கணும். பொது காரணி இருந்துச்சுன்னா எளிய பின்னமா மாத்திக்கணும். இதை வந்து நாம வழக்கமா போடுற மீ பெரு பொது காரணியை பயன்படுத்தி நாம கண்டுபிடிக்கலாம். 3இல் 2. மருது என்ற பால்காரரிடம் 4 பால் புட்டிகள் இருந்தன. ஒவ்வொன்றிலும் 1.5 லிட்டர், அதாவது 1 2இல் 1 கலப்பு பின்னம் பால் இருந்தது. எனில் அவரிடம் இருந்த மொத்த பாலின் அளவு என்ன? என்ன அர்த்தம்? 4 மடங்கு 1.5 லிட்டர்னு அர்த்தம். இல்லைன்னா என்ன மீனிங்? 1.5, மறுபடியும் ஒரு 1.5, திரும்ப 1.5, திரும்ப 1.5. ஸோ இப்போ நாலுத்தையும் ஒன்னா கூட்டி போடுறதுக்கு பதிலாக 4ஆல பெருக்கிக்கலாம். இப்போ இந்த 1.5 லிட்டர்ன்றத கலப்பு பின்னமா இருக்கு இல்லையா, அதை தகா பின்னமா மாத்திக்கலாமா? சரி, தகா பின்னம் என்ன பண்ணணும்? பகுதியும் முழு எண்ணையும் பெருக்கி தொகுதியை கூட்டிக்கணும். அப்படின்னா 2இல் 3. ஆமா, இதை கூட என்ன பண்ணலாம்? 2இல் 4 பெருக்கல் 3 என்ன எழுதலாம். இப்போ வகுத்தல் இருக்கு. என்ன வகுத்தல்? 4 2ஆல வகுக்கணும். இது ரெண்டுத்துக்கும் பொதுவான காரணி வச்சு நாம ஈஸியா போடலாம். அதாவது எளிய பின்னம் எப்படி போடுவீங்க? 4க்கும் 2க்கும் எது பொது காரணி? இரண்டாம் வாய்ப்பாடு. அப்போ வகுத்தோம்னாக்கா என்ன வருது பாருங்க. 4ல 2 2, 2ல எத்தனை? 1. ஸோ இது பகா எண் வந்ததால இதோட நம்ம இதுக்கு ரெண்டுத்துக்கும் பொது காரணி கிடைக்காது. 2க்கும் 1க்கும் பொது காரணி இல்லை. 1 என்பது பகா எண் கிடையாது. இருந்தாலும் 2 என்பதற்கு வேற பொது காரணி எதுவும் இல்லை. எனவே அப்போ 4க்கும் 2க்கும், 4க்கு நேரா இருக்கிற 2, 2க்கு நேரா இருக்கிற 1 போட்டோம்னா அப்ப தொகுதியை மட்டும் பெருக்கினா போதும். 2 பெருக்கல் 3, அப்ப விடை 6 லிட்டர்.
ஒருவர் 3 4/3 கிலோகிராம் அரிசி, அதாவது 3¾ அப்படின்னு சொல்லுவோம், அரிசியை 3 பைகளில் சரிசமமாக நிரப்ப விரும்பினார். இது வந்து 3¾ கிலோகிராம் அரிசி எனில் ஒவ்வொரு பையிலும் எவ்வளவு அரிசி இருக்கும்? அப்ப ஒவ்வொரு பையிலையும் 3¾ கிலோகிராம் அரிசியில் 1/3 பங்கு உள்ளது. அப்ப இது என்னது? 3¾ கிலோகிராம். 3 4/3 பெருக்கல் 1/3. அதாவது 3¾ கிலோகிராம் அரிசியை 1/3 அளவுள்ள பைகளில் நிரப்ப வேண்டும். 3 பைகளில் சமமாக நிரப்ப வேண்டும். சரி, இப்போ என்ன பண்ணலாம்? 3¾ என்ன பின்னம்? கலப்பு பின்னம். அதை என்னவா மாத்திரம்? தகா பின்னம் மாத்தியாச்சு. சரி, இப்போ வகுத்தல் காரணி பொது காரணி வர மாதிரி மாத்தி அமைச்சுக்கலாம். 15க்கும் 3க்கும் பொது காரணி இருக்கு, அதனால அது ரெண்டையும் ஒரே மேலும் கீழும் எழுதியாச்சு. அடுத்து மீதி 1/4. 15க்கும் 3க்கும் வகுத்தல் பார்க்கணும்னா நம்ம என்ன பண்ணலாம்? எளிய பின்னம் கண்டுபிடிக்கலாமா? எளிய வடிவம். அப்போ 15 3 டானா வகுத்தல் போட்டுக்கலாமா? இரண்டுக்கும் பொது காரணி 3, 15ல 5, 3ல 1. அப்போ 15க்கு நேரா 5ம் 3க்கு நேரா 1 நம்ம போட்டுக்கலாம். பாருங்க, 15க்கு நேரா 5, 3க்கு நேரா 1. இப்போ வகுத்தல் எதுவும் செய்ய முடியாது. தொகுதிக்கும் பகுதிக்கும் பொதுவான காரணி எதுவும் இல்லை. எனவே பெருக்கிடலாம். தொகுதியும் தொகுதியும் பெருக்கணும், பகுதியும் பகுதியும் பெருக்கணும். இப்போ 4/5 வந்து தகா பின்னம். அதை என்னவா மாத்திக்கிறோம்? கலப்பு பின்னமா. எப்படி மாத்தணும்? 5ல எத்தனை 4, அதாவது முழு எண் எத்தனை இருக்கு? 1. அப்ப மீதம் உள்ளது 1, அப்ப கீழே 4. இதுதான் கலப்பு பின்னம். அப்போ நமக்கு எப்படி அந்த பை நிரம்பும் பாருங்க. ஒரு பையில 1, 4/1, இன்னொரு பை. அப்போ மொத்தம் 3 பையிலையும் சமமா 1.25 கிலோ. எப்படி சொல்லுவோம் இதை? 1.25 கிலோகிராம் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் இதனுடைய விடை.
அடுத்த ஒரு வினா போலாமா? ஒரு பழச்சாறு கடையில் ஒருவர் 1 கிலோகிராம் ஆரஞ்சு பழத்திலிருந்து 1.5 லிட்டர் பழச்சாறினை தயாரிக்கிறார். 1 கிலோகிராம் ஆரஞ்சு பழத்தை வாங்கினா 1.5 லிட்டர் பழச்சாறு கிடைக்குது. அப்படின்னா 12.75 கிலோகிராம் ஆரஞ்சு பழத்திலிருந்து எவ்வளவு பழச்சாறினை தயாரிக்கலாம்? ஒன்று கொடுத்து நிறைய கேட்குறாங்க. அப்படின்னா என்ன பண்ணும்? பெருக்கணும். அப்போ 1 கிலோகிராமுக்கு எவ்வளவு பழச்சாறு? 1.5. 1 கிலோகிராமுக்கு 1.5 பழச்சாறு கிடைக்குது. அதுக்கடுத்து என்ன கேட்குறாங்க? 12.75 கிலோகிராமுக்கு எவ்வளவு பழச்சாறு கிடைக்கும்? புரியுதா? அப்ப என்ன பண்ணணும்? பெருக்கணும். 12.75 பெருக்கல் 1.5. இது ரெண்டுமே என்னவா இருக்குது? கலப்பு பின்னமா இருக்கு. கலப்பு பின்னத்தை என்ன பண்ணணும்? தகா பின்னமா மாத்தி அதுக்கப்புறம் தான் பெருக்கணும். அப்படியே பெருக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ என்ன வரும்? 4 51 பெருக்கல் 2 3. பெருக்குனா தொகுதி தொகுதியை பெருக்கிங்க, பகுதியும் பகுதியும் பெருக்கிக்கலாம். அப்போ மறுபடியும் என்ன பண்ணணும்? கலப்பு பின்னமா மாத்தி வச்சுக்கலாம். 153இல் எத்தனை 8 இருக்கு? 19 8, மீதி 1. அப்போ 12.75 கிலோகிராம் ஆரஞ்சு பழத்திலிருந்து எவ்வளவு கிடைக்குது? 19 8ல் 1 லிட்டர் பழச்சாறு தயாரிக்க முடியும். 35 பெருக்கல் 7ல் 3. இதை நம்ம பெருக்கணும். பின்னத்துல ஒரு முழு எண் மட்டும் இருந்ததுன்னா அதை தொகுதியில கணக்கா வச்சுக்கிட்டு பகுதியில 1 இருப்பதாக நாம நினைச்சுக்கணும். புரியுதா? அப்போ ஒரு தனியா ஒரு முழு எண் இருந்தா பகுதியில 1 அப்படின்றத நமக்கு நினைவுக்கு வர வேண்டும். சரி, இப்ப இதை பெருக்கலாமா? 35 பெருக்கல் 7ல் 3. இப்போ 35க்கும் 7க்கும் பொது காரணி இருக்கு. அதனால அதை நம்ம எளிய பின்ன முறையில கண்டுபிடிக்க போறோம். எளிய வடிவ பின்னம் எதுக்கு எதுக்கும் 35க்கும் 7க்கும் உரிய வகுத்தல். அப்போ 7 எத்தனை 35ல 5, 7ல 1. அப்போ 35 அடிச்சுட்டு அதுக்கு நேரம் 5ம், 7 அடிச்சுட்டு அதுக்கு நேரம் 1 எழுதுனா போதும். இப்போ பகுதியில் என்ன வந்திருக்கு? 1. 1 வந்தா பெருக்கினாலும் அதே எண்ணு தான், வகுத்தாலும் அதே எண்ணு தான் வரும். அப்போ நம்ம 5 3 மட்டும் பெருக்கினா போதும். பெருக்கினா எவ்வளோ வருது? 15. இதுதான் இந்த வினாவிற்குரிய விடை. இது போன்று நீங்க போட பழகிக்கணும். 15இல் 5இல் 1இன் மதிப்பு காண்க. மடங்கு இல் இதெல்லாம் வந்தா பெருக்கலை குறிக்கும். அப்போ 15 பெருக்கல் 5இல் 1. பொதுவான காரணிகள் உள்ளது வந்து 15க்கும் 5க்கும் வகுத்தல். பார்க்கலாமா? எளிய வடிவம் 15, 5. இது ரெண்டுத்துக்கும் பொதுவானது ஐந்தாம் வாய்ப்பாடு. அப்போ 15ல 3 5, 5ல 1. அப்போ 15 அடிச்சுட்டு அதுக்கு நேராக 3ம், 5 அடிச்சுட்டு அதுக்கு நேராக 1. அப்போ பெருக்குனா 3 பெருக்கல் 1. அப்போ விடை 3. இது போல நாம கணக்கை போட தெரிஞ்சுக்கணும். 4இல் 3 இல் 3இன் 1 இன் பங்கு என்ன? இதுவும் ஒரு பெருக்கலாக குறிக்கும். பங்கு அப்படின்னாலும் பெருக்கல். அப்ப 4இல் 3 பெருக்கல் 3இல் 1. இதுல பொதுவான காரணி பார்த்தீங்கன்னா வகுத்தல்ல வரக்கூடியது 3க்கும் 3க்கும் தான் இருக்குது. அப்போ 3 கீழே 3. இதுக்கு பொதுவான காரணி என்ன வருது பாருங்க, 1 தான் வரும். இரண்டு எண்களும் ஒரே எண் இருந்தா பொதுவான காரணி 1. ஸோ அதனால 3 3ன்னு இருந்தாலே அது இரண்டையும் நீக்கிட்டு 1 1ன்னு நம்ம நேரடியா போட்டுடலாம். இது போல ஒவ்வொரு முறையும் நம்ம போட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ தொகுதியும் தொகுதியும் பெருக்கலாம், பகுதியும் பகுதியும் பெருக்கலாம். இதுதான் அதனுடைய விடை. இப்போ ஒரு கலப்பு பின்னத்தை ஒரு கலப்பு பின்னத்தால பெருக்க போறோம். கலப்பு பின்னம்னாலே என்ன ஞாபகத்துக்கு வரணும்? தகா பின்னமா மாத்தி அப்புறமா போடணும். ஸோ அது ஞாபகத்துக்கு டக்குன்னு வரணும் நமக்கு. அப்படியே பெருக்கி போட்டீங்கன்னா தப்பு.
ஒவ்வொன்றையும் மாற்றியாச்சு, தகாபின்னமாக மாற்றியாச்சு. அதுக்கப்புறமா வந்து பொது காரணி ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். இல்லைன்னா பகுதியும் பகுதியும் அப்படியே பெருக்கி போட்டுருக்கலாம். பெருக்குனா 341 கீழே வந்து 8 வருது. இதை 341 8ஆல் வகுக்கணும். வகுத்தினா 42 வருது, மீதி வந்து 5 வருது. அப்போ விடை 42 8இல் 5. இது உள்ள வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னா இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எப்போ வீடியோ போட்டாலும் உடனே வந்து சேரும். அனைத்து வீடியோவிலும் நீங்கள் அது உள்ளே இருந்து எடுத்துக்கலாம்.